Hello friends, welcome to my channel Vidhya Views. முதல்ல சாரி, லாஸ்ட் த்ரீ டேஸ் என்னால் வீடியோ போடவே முடியல. ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு பெரிய ஃபங்க்ஷனுங்க. ஸோ நானே நின்று எடுத்து நடத்துகிற மாதிரி இருந்ததுனால என்னால் சுத்தமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, வீடியோஸ் போட முடியல. ஸோ அதுக்காக எக்ஸ்ட்ரீம்லி சாரி. இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. இந்த மெனுவை weight loss டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் fifty percent fruits and vegetable, twenty five percent proteins and twenty five percent carbohydrates இருக்கணுங்க ஒரு ஒரு வேளைக்குமே. மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது ஃபர்மெண்டட் ரைஸ் வாட்டர், நீராகாரம். பழைய சோறில் கொஞ்சமாக கர்ட் அண்ட் சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது தான். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிவப்பு அரிசி, அதாவது மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்கும் இல்லையா, அதை வச்சு ஒரு இட்லி ரெடி பண்ணேன். அதுக்கு நாலு கப் சிவப்பு அரிசிக்கு ஒரு கப் அளவில் உளுந்து, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் சேர்த்து ஃபுல் நைட் ஊற வச்சு நல்லா அலசி எடுத்திருக்கேன். இதை மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளேயே இந்த மாதிரி நல்லாவே மாவு அரைச்சி வந்துடும். மாவை வேற ஒரு பாத்திரத்தில் வழித்து எடுத்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு நான் வந்து முக்கால் ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி மூணுலேருந்து நாலு மணி நேரம் போல் வெளியே வச்சாவே மாவு புளிச்சு வந்துடும். நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஏர் பபிள்ஸ்லாம் ஃபார்ம் ஆகி சூப்பராக ஃபெர்மெண்ட் ஆகி வந்திருக்கு. இதை நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இட்லியோ தோசையோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாவை. இன்றைக்கி நான் இட்லி செஞ்சுருக்கேன். வழக்கமாக இட்லி வேக வைக்கிற மாதிரி தான் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் போல் வேக வச்சாவே சூப்பரான சாஃப்டான இட்லி ரெடி ஆகிடும். ஸோ மாப்பிள்ளை சம்பா இட்லி கூடவே வெங்காயம் தக்காளி வச்சு சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டு பாதாம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பசிக்குதுன்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு இட்லி எடுத்துக்கோங்க. இல்லைனா கூடவே ஒரே ஒரு கேரட்டை அப்படியே பச்சையாக சாப்பிட்டுடுங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு வாட்டர்மெலன் ஜூஸ் தான். வாட்டர்மெலனை நீங்கள் அப்படியேவும் சாப்பிடலாம். கொஞ்சம் கேலரிஸ் கம்மியாக இருக்குன்றதுனால அடிக்கடி நான் வாட்டர்மெலன் எடுத்துப்பேன். இது கூடவே நான் ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே சியா சீட்ஸும் சப்ஜா சீட்ஸும் ஒன்றா ஊற வச்சுருந்தேன். ஸோ அது வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கிறேன். இப்படி ஆட் பண்ணுறதுனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் பசிக்காமல் இருக்கும். ஏன்னா சியா சீட்ஸ் அண்ட் சப்ஜா சீட்ஸில் வந்து ஹை ஃபைபர்ஸ் இருக்கிறதுனால. லஞ்சுக்கு ஏன் ஒரு தீக்குன்றதுனால கோதுமை சம்பா அரிசியை இந்த மாதிரி தண்ணியில் கழுவி ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவில் தண்ணி சேர்த்து குக்கரில் மீடியம் டு சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் போல் வச்சாவே சூப்பராக வந்து ரைஸ் ரெடி ஆகிடும். இப்போ எப்படி வந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக உதிரி உதிரியாக வந்த மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு அரை கப் கோதுமை சம்பா ரவை, ஒரு கப் நிறைய சாம்பார், வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி ரெண்டு ஸ்பூன் அளவில் உருளைக்கிழங்கு ஃபைனாக சாப் பண்ணி ரொம்ப எண்ணெய் ஆட் பண்ணாமல் ஷாலோ ஃப்ரை பண்ண பொரியல், ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரே ஒரு ஆம்லேட் எடுத்திருக்கேன். மூணுலேருந்து நாலு பீஸ் அளவுக்கு பன்னீர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா ரெண்டு பாதாம், அதுவும் இல்லைனா ரெண்டு முந்திரி பருப்பு, இதுவும் இல்லைனா ஒரு அரை கப் போல் தயிர் எடுத்துக்கோங்க. ஈவினிங்க்கு அரை cup coffee or tea, sugar இல்லாமல் தான் வெயிட் லாஸில் இருக்கும்போது சுகரை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க.
டின்னருக்கு ஒரே ஒரு சிவப்பரிசி தோசை, காலையில் அரைச்ச மாவை வச்சு மதியம் இருந்த சாம்பாரே அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். ரொம்ப பசிக்குதுன்னா ரெண்டு தோசை எடுத்துக்கோங்க. இல்லை நான் ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்ட் அண்ட் ரிஜிடான டயட் ஃபாலோ பண்ணுற ஆளுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இன்னும் பசிச்சுதுன்னு நினச்சிங்கன்னா இதில் வெங்காயம், கேரட், கேப்சிகம்லாம் போட்டு ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் தோசையாக கன்வெர்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் பசிக்காமல் இருக்கும். டின்னர் சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து ஒரு கப் தண்ணியில் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸை மிக்ஸ் பண்ணி குடிச்சிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் குடிக்கிறதுனால வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப பசிக்காது. என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.